Hi students, welcome to Chennai Academy. Group 4ல தமிழ்ல அதிகமான மதிப்பெண் பெறணுமா? ஓகே, குரூப் 4ல நம்ம சுலபமா டாப் ரேங்க்குள்ள வேலைக்கு போகணுமா? இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம தமிழை அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? என்னதான் ஜிஎஸ் MATHS இந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாலும் தமிழ்ல யாரு 95, நம்ம நிறைய வீடியோல பேசியிருக்கோம், தமிழ்ல யாரு அட்லீஸ்ட் 90+ போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை. 95+ போட்டவங்களுக்கு டாப் மோஸ்ட் ரேங்க் ஒரு 200 ரேங்க் 500 ரேங்க் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அப்போ அந்த தமிழ் தான் நமக்கு நிறைய பேருக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்கில் போகும். அப்போ அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். அப்புறம் தமிழுக்கு சிலபஸ் வைஸ் படிக்கலாமா, ஸ்கூல் புக் வைஸ் படிக்கலாமா அப்படின்னா அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? ஆனால் அதிகபட்சம் எல்லாருடைய கம்ஃபர்ட்டாக இருக்கிறது ஸ்கூல் புக் வைஸ் அப்படியே வரிசையாக 6th 7th 8th படிப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஒரு சில மக்கள் வந்து படிச்சிருப்பீங்க, லாஸ்ட் டைம் கொடுத்துருப்பீங்க, ஆல்ரெடி இந்த கேப் இவ்வளோ நாள் கேப்பில் வந்து 6th 7th 8th எல்லா புக்கையும் நல்லா படிச்சிருப்பீங்க. அப்போ உங்களுக்கான தேர்வுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பயிற்சி வேணும். ஓகேங்களா? வெறும் படிக்கிறது மட்டுமே கிடையாது, கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷன், கொஸ்டினை வந்து நம்ம எப்படி அணுகணும், எப்படி நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சரை வந்து ஷார்ப்பா பதில் அளிக்கணும், ஆப்ஷனை எப்படி எலிமினேட் பண்ணணும், தெரியாத ஆன்சர் கூட எந்த அளவுக்கு ஈஸியா ஓரளவுக்கு 50% ப்ராபபிலிட்டி எப்படி ஆன்சர் பண்ணணும், இந்த எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஒரு பிராக்டிஸ் செட்டா என்ன ஒரு கான்செப்ட்ல கொண்டு வரோம் அப்படின்னா நேருக்கு நேர் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தமிழ்ல இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது தமிழ்ல இருக்கக்கூடிய 6th இருந்து அதான் கொடுத்துருக்கோம், 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும், அதை கவனிச்சுக்கோங்க, 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழை மட்டும் முக்கியத்துவம் படுத்தி, ஓகே, தமிழை மட்டும் முக்கியத்துவம் படுத்தி பழைய புத்தகம் புதிய புத்தகம் ரெண்டுமே ஒவ்வொரு இதுல வந்து நான் தெளிவாக மென்ஷன் பண்ணிடுறேன். ஒவ்வொரு வீடியோ போடும்போது தமிழிலே இருக்கும். ஓகேங்களா? ஒரு வீடியோ பழைய புத்தகம் புதிய புத்தகம் இந்த மாதிரி தெளிவான விளக்கத்துடன் ஒரு 20 கேள்விதான். ஓகேங்களா? ஆனா இந்த 20 கேள்விலையும் ஏகப்பட்ட தகவல்களை நீ தெரிஞ்சுக்கலாம். எப்படி சார்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாரதியாரை பத்தி நம்ம ஒரு கேள்வி வச்சிருக்கோம் வச்சிருக்கேன். ஓகே, பாரதியார் இப்போ ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து நம்ம 6th எடுத்திருக்கோம். 6th வந்து பாரதியாருடைய மைய கருத்தா வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ பாரதியார் நடத்தாத இதழ் என்ன, நடத்தாத இதழ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க. அப்போ கீழே கொடுத்துருக்கிறது எல்லாமே ஓகே, கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பாரதியார் நடத்திய இதழ்களாக இருக்கும். அப்போ பாரதியார் இதழ் நடத்திய இதழ்கள் வந்து நிறையவே இருக்குது. நம்ம சாதாரண ஸ்கூலுக்குள்ள இருக்கிற மாதிரி சின்னதா வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்தியா சுதேசி மித்திரம் கிடையாது, தாண்டி நிறைய விஜயா அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நூல் நிறைய இதழ்கள் வந்து நடத்திருக்காங்க. அப்போ நமக்கு இது எலிமினேட் பண்றதுக்கு கண்டிப்பா 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா அதுல 2 ஆப்ஷன் கம்பல்சரி. ஓகேங்களா? மேக்ஸிமம் 2 ஆப்ஷன் சுலபமா தான் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் பாரதியார் நடத்தாத இதழ்னு கேட்கிறாங்க. அப்ப கண்டிப்பா இந்தியா கண்டிப்பா இருக்கும். ஓகே, அதான் எளிமையானது. இந்தியா நேம் பார்த்தாலே பாரதியார் அப்படி போட்டுரும். சுதேசி மித்திரன் அவர் பணியாற்றிய, அதாவது அவர் பணியாற்றிய ஒரு முதல் இதழ் தான் சுதேசி மித்திரன். அப்ப இந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் எளிமையா தான் இருக்கும். அப்ப நீ செய்ய வேண்டியது மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன்ல எது ஒரு ஆப்ஷன் கரெக்ட், அதை மட்டும் தான் நீ சூஸ் பண்ணணும். அதுக்கு தான் என்ன வேணும்னா உனக்கு அதிகமான ப்ராக்டிஸ், திருப்பி திருப்பி ஒரே கேள்விகளை வந்து ஒரே டாபிக்ல இருந்து அதிகமான கேள்விகளை அட்டன் பண்ணணும். திருப்பி திருப்பி கேள்விகளை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணா அதை ஆன்சர் எப்படி எளிமையாக ஆன்சர் பண்ணலாங்கிறத நீங்க யோசிக்கணும். அப்போ இதுக்காக நம்ம அடுத்த வரக்கூடிய திங்கள்ல இருந்து நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை ஓகே குடியரசு தினத்தை பண்ணிட்டு அப்போ வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அடுத்து 2 நாள் ஓகே அடுத்து நாளைக்கு மாற்றம் டெஸ்ட் இருக்கும், அதை கண்டினியூ பண்ணிட்டு திங்கட்கிழமை ஒவ்வொரு நாளும் ஈவினிங் ஓகே மாலை 6 மணிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக 6th 7th 6th 7th ஒரு ரிவிஷனாக, அடுத்து 8th புதிய புத்தகம் பழைய புத்தகம் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒவ்வொரு நாளும் தவறாம வீடியோ இருக்கும். 20 கேள்விகள். ஆனால் அந்த 20 கேள்விகள்ல நீ ஏகப்பட்ட தகவல்களை நீ எடுத்துக்க போற. ஓகேங்களா? இதை உனக்கு ஒரு பயனுள்ளதா நீங்க பயன்படுத்திக்கோ. இதுல உனக்கு அந்த எபிசோடு அதே இதுல உனக்கு 6th நீ படிக்கும் போது எனக்கு தான் உனக்கு ஏதாவது டவுட் வரலாம். சார் எனக்கு வந்து இந்த டாபிக் வந்து கொஞ்சம் டவுட்டா இருக்கு, இலக்கணத்துல கொஞ்சம் டவுட்டா இருக்குது, இப்போ எனக்கு 6thலனா இன எழுத்து அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டா புரியல, கிளாரிஃபை ஆகல அப்படின்னு சொன்னீங்கன்னா கம்பல்சரி அந்த கமெண்ட் செஷன்லேயே ரீப்ளையும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம இன்னொரு அடுத்து வரக்கூடிய 7th அல்லது 8th அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் டவுட் கிளாரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு 2 மினிட்ஸ் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு அடுத்து நம்ம எடுக்க போறோம். ஓகேங்களா? உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பா இருக்கணும். கண்டினியூஸா வீடியோஸை வாட்ச் பண்ணுங்க, ப்ரீமியர்லேயே வீடியோ வாட்ச் பண்ணுங்க, லைவ் சேட் இருக்கும். ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்காக நம்ம அகாடமியிலிருந்து இலவசமா பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அப்ப இதை பயன்படுத்திக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்து என்ன ஸ்டடி பிளான் போடலாம். ஓகே, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.